திரு பி ஏ கிருஷ்ணன், இங்க மொழியியல் ஆய்வு கருத்து தவறா அல்லது அதை கமல்ஹாசன் பேசியதுதான் தவறா அப்படிங்கிறது தான் இங்க மிகப்பெரிய வாதமாக இருக்கிறது. எப்படி பார்க்கிறீங்க?
பேச்சு கேக்குதாங்க? குரல் கேக்குதா?
ஆ கேக்குதுங்க சார், பேசலாம்.
இப்போ
ஆ பேசலாம் சார், கேட்குது.
அதாவது கமல்ஹாசன் வந்து தனிப்பட்ட முறையில் எனது நெருங்கிய நண்பர்.
ம்
நானும் அவரும் பல மணி நேரம் பல விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம்
கமல்ஹாசனை அவர் சொல்வதுடன் பல கருத்துக்களை என்னுடன் முரண்பட்டிருக்கிறார்.
ம்
குறிப்பாக பெரியாரை பற்றி என்னுடைய மதிப்பீடு வேறு, கமலஹாசனோட மதிப்பீடு வேறு. இது மாதிரி பல விஷயங்களில் நானும் அவரும் வேறுபட்டிருக்கிறோம். ஆனால் கமலஹாசனுக்கு இந்த விஷயத்திலும் கமலஹாசன் சொல்வதிலிருந்து நான் முழுவதும் வேறுபடுகிறேன்.
ம்
தமிழ் மொழி என்பதற்கும் கன்னட மொழி என்பதற்கும் ஒரு தாய்மொழி, ஒரு புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ், ஒரு முந்து திராவிட மொழி என்ற ஒரு மொழி இருந்தது என்றுதான் வரலாற்று மொழியியல் அறிஞர்கள் அனைவரும் சொல்கிறார்கள்.
ம் ம்
தமிழ் வந்து கன்னடத்துக்கு தன் கன்னடத்தினுடைய தாய் என்பதை தமிழ்நாட்டில் இருப்பவர் மற்ற மத்திரம்தான் சொல்கிறார்களே தவிர வேறு ஒருவரும் சொல்வதில்லை.
ம்
மொழியியல் அறிஞர்கள் நிச்சயமாக சொல்வதில்லை. கால் கால்டுவெல் கூட சொல்லாத, ராபர்ட் கால்டுவெல் கூட சொல்ல.
ம்
இப்போ மிக மிக புகழ்பெற்ற அறிஞரான பத்ரிராஜுடைய புத்தகத்தை படிச்சு பாருங்க. அவர் எழுதியிருக்காரு, பெரிய பெரிய தலகாணி மாதிரி ஒரு புத்தகம் இருக்காரு.
ம்
அதுல வந்து மிக மிக தெளிவாக என்னென்ன மொழியெல்லாம் எப்படி பிறந்ததுன்னு பற்றி அவர் அட்டவணையை போட்டிருக்காரு.
ம்
அதனால கமல் சொல்வதிலிருந்து நான் முழுவதும் வேறுபடுகிறேன். ஆனால்
ம்
அதாவது ஃப்ரீ ஸ்பீச்னா என்ன, அதாவது பேச்சு சுதந்திரம் என்றால் என்ன?
ம்
வால்டர் என்ன சொல்லிருக்கார் என்ன சொல்லிருக்காருன்னா, I I may not agree with what you to say, but I will defend to death your right to say it.
okay ம்
அதாவது நீ பேசுவதோடு நீ சொல்லுவதோடு எனக்கு நான் ஒப்புதல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் சாகும் வரை உனக்கு அந்த பேச்சுரிமை இருக்க இருக்கிறது என்பதை நான் ஆதரிப்பேன் என்று வால்டர் எவ்வளவு இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் சொல்லியிருக்காரு.
ம்
அந்த அந்த ஃப்ரீ ஸ்பீச் அந்த அதை அடிப்படையாக கொண்டுதான் நமது அரசியல் சட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அந்த அரசியல் சட்டத்தை காப்பாற்றக்கூடியவர்கள் நம்முடைய காப்பாற்ற வேண்டியவர்கள் நம்முடைய நீதி அரசர்கள்.
ம்
நம்முடைய நீதி அரசர்கள் வந்து பேச்சு சுதந்திரத்தின் பக்கம்தான் நிற்க வேண்டுமே தவிர அதை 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 ஒருவர் தன்னுடைய சுதந்திரத்தை பயன்படுத்த அனுமதிக்க அவர்கள் மறுப்பது வந்து மிகவும் வருத்தத்தை தருகிறது எனக்கு.
ம் இல்ல, கன்னட மொழி பேசும் மக்களினுடைய உணர்வுகளை புண்படுத்தி விட்டு புண்படுத்துவ மாதிரி பேசுற ஒன்று பேச்சு சுதந்திரமா அப்படின்னு கேட்கிறாங்க.
அதாவது இன்றைய இங்க பாருங்க இங்க பாருங்க இல்ல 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 அது வந்து அது அது வந்து நம்ம பார்க்கணும் இல்லையா?
ம்
கமலஹாசன் வந்து எப்பொழுது அதை பேசினார்?
ம்
நம்ம தமிழ்ல வந்து அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்னு வள்ளுவர் சொல்லிருக்காரு.
ஆமா.
கம்பன் வந்து அன்பினுக்கு அவதி உண்டோ இருக்கிறான். அதாவது அன்பினுக்கு எல்லையே கிடையாது.
ம்.
அவர் அன்பு பெருக்கில் அவர் பேசும்போது இடையில் ஒரு ஒரு வார்த்தை அதை சொன்னார். கமலஹாசன் ஒரு வார்த்தை சொன்னார்.
ம்.
அதை பிடித்து கொண்டு மீதி எல்லாவற்றையும் மறந்து விட்டார். கன்னடத்தை பற்றி அவர் அவர் பேசியது கன்னட நடிகரை பற்றி பேசினார், அந்த ராஜகுமார் குடும்பத்தை பற்றி பேசினார், மிக மிக மதிப்போடு பேசினார்.
ம். ம். ம்.
அதை எல்லாத்தையும் தள்ளிவிட்டு இதை மாத்திரம் பிடித்து கொண்டு இப்படி நடப்பது வந்து இதை இதை இதைத்தான் உச்ச நான் சுட்டிக்காட்ட வேண்டும், நான் சுட்டிக்காட்ட வேண்டாம், இதை இதைத்தான் நீதிமன்றம் சுட்டிக்காட்டி இருக்க வேண்டும்.
ம்.
இதை சுட்டிக்காட்டாமல் அவர்களும் மக்களோடு சேர்ந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்வது நீதிக்கு ஒத்துவருமா என்பது எனக்கு தெரியவில்லை.
ம்.
இன்னும் அந்த வழக்கு முடியலை. இது வந்து ஓரல் அப்சர்வேஷன் தான்.
ஆமா.
இது வந்து அது முடியாத போது அதை பற்றி நம்ம பேசுறது வந்து இது இல்லை.
ம். ம்.
ஆனால் கர்நாடக மக்கள் பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ம்.
கர்நாடக கமலஹாசன் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் நன்றாக தெரிந்தவர்.
ம். ஓகே.
அவர் வந்து இந்தியாவை மிகவும் மதிப்பவர், இந்திய மக்களை மதிப்பவர், இந்திய மொழிகளை மதிப்பவர்.
ம். ம்.
எல்லா மொழிகள் மீதும் அவர்கள் மிக மிக அனுமதி செலுத்தக்கூடிய ஒரு நண்பர் அவர், என்னுடைய நண்பர் அவர்.
ம். ம்.
ஆனால் அவர் சொல்வதை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நம்முடைய நண்பர்கள் தம்
இல்ல, நீங்க இந்த இந்த விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவது அப்படிங்கிறது மன்னிப்பு கேட்கிற ஒன்றுதான். மன்னிப்பு கேட்காமல் அடம் பிடிக்கிறதுல உங்களுக்கு என்ன ஈகோன்னு நீதிபதி கேட்கிறாரு.
நான் அதுக்கு நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
மன்னிப்பு கேட்டு அடம் பிடிப்பதால ஆணவத்தோடு இருந்தால் நீங்க பெரியவராகிவிட முடியாது அப்படின்னு முதலமைச்சர் எடியூரப்பா சொல்றாரு.
அது நான்
அப்புறம் எப்படி இந்த விவகாரம் முடிவுக்கு வரும்?
நான் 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 அதுக்கு பதில் சொல்றேங்க. நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
ம்.
அதாவது இப்ப கமலஹாசன் மன்னிப்பு கேட்டான்னு வச்சுப்போம், மன்னிப்பு கேட்பறான்.
ம்.
இப்ப தமிழகத்திலிருந்து ஒரு பத்து பேர் கிளம்பி தமிழ், என்னுடைய தமிழ் வந்து தாய், அதனுடைய தாய்மையை கமலஹாசன் மன்னிப்பு கேட்டதன் மூலம் கொச்சைப்படுத்தி விட்டார் என்று சென்னை நீதிமன்றம் வழக்கு போடுறான்னு.
ம். ம். ம்.
சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இவர் தமிழக மக்களின் உணர்வை புண்படுத்தி விட்டார், இவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒரு சொன்னாங்கன்னா அது சரியா தவறா இருக்கு?
ம். ம்.
சரியா இருக்குமா தவறா இருக்குமா?
ம்.
இது மாதிரி ஒரு மன்னிப்பு இன்னொரு மன்னிப்பு இன்னொரு மன்னிப்புன்னு ஒரு தொடர் சங்கிலியாகத்தான் போகுமே தவிர, இவர் மன்னிப்பு கேட்டதனால், இவர் கர்நாடக மக்களிடம் மன்னிப்பு கேட்டால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து கொந்தளித்து எழுத வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா?
ம். ம்.
இதையும் இதையும் நமது நீதிமன்றங்கள் தயவு கூர்ந்து கருத்தில் கொள்ள வேண்டும்.
ம். சரி.
இது வந்து இது இதை மிக பெருசாக ஊதி பெருக்கக்கூடாது.
ம். ம்.
அவர் அவர் தன்னுடைய நிலையை மிக மிக தெளிவாக சொல்லிவிட்டார்.
ம்.
இந்த அந்த கடிதத்தில் மிக அழகாக சொல்லியிருக்கிறார்.
ம்.
அதை நாம் கருத்தில் கொண்டு இந்த விஷயத்தை இதோடு விட்டுவிட வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ம். சரி, ஓகே.
என்னுடைய முதல் கட்ட கருத்து இதுதான்.
முதற்கட்ட வாதமா எடுத்துக்கிறேன். தொடர்ந்து பேசலாம் திரு சம்பத். இது மன்னிப்பு கேட்பதால் இந்த விவகாரம் முடிவுக்கு வராது, மாறாக தொடரும் அப்படிங்கிறது தான் திரு கிருஷ்ணன் அவர்களுடைய வாதம்.
கிருஷ்ணன் அவர்கள் சொன்ன சில விஷயங்களை நான் ஒத்து போறேன், அதை நான் அதை கடைசியில வரேன்.
ம்
பட் சகோதரர் ஹாஜி ஹாஜா கனி அவரும் செந்தில் அவர்களும் பேசியதுல பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி அவங்க வந்து தலித் இஷ்யூ எடுக்கிறாங்க, அமித்ஷா பேசுனது எடுக்கிறாங்க.
ராஜா கனி அவர்கள் ம் ம்
சார், ஆறு மாசத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இந்த மேட்டருக்கு வந்துருவோம்.
இல்லை, தலித் இஷ்யூ நாங்கள் எடுத்தோம். இல்லை, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், நான் குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
சொல்லக்கூடிய ஒரே ஸ்டேட்மெண்ட் என்னன்னா,
தலித் இஷ்யூ இல்லை இல்லை இல்லை
ம் ஹாஜா ஹாஜா கனி அவர்கள் பேசினாரு, அதை குறிப்பிட சொல்றேன்.
சார் சார் நான் நான் வந்து நீங்க சொன்னதுக்கு சொன்னதுக்கு
இல்லை இல்லை
இஷ்யூ இல்லையே,
வந்து
ம்
பிள்ளையேன்னு அழைச்சாரு, அதுக்காக அடித்து.
நான் அமைதியா இருந்தேன். நீங்க நான் கேட்ட கேள்விக்கு பதில விட்டுட்டு மீதி எதை சுத்தி சுத்தி பேசுறீங்க. நான் கேட்ட கேள்வி வெரி சிம்பிள் சார்.
ம்
தமிழ் மூத்த மொழின்றதுல யாருமே வேறுபடல. இரண்டாயிரம் மூவாயிரம் மொழி வருஷம் பழமையானது, யாரும் வேறுபடல.
ம்
இன்றைக்கு கீழடியில நாம பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அதுக்கான முன்னெடுப்புகளை
ம் நான் வரேன் திரு கிருஷ்ணன், வரேன் உங்களுக்கு வரேன். ம்
முன்னெடுப்புகளை கொண்டு வந்திருக்கோம். அதுல யாரும் வேறுபடல.
ம்
அதெல்லாம் பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
நம்ம இங்க சொல்றது என்னன்னா, கிருஷ்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ் வந்து புரோட்டோ புரோட்டோ திராவிடியன்ற ஒரு இதுல இருந்து பிரான்ச்ல இருந்து தமிழ் வந்திருக்கு.
ம்
இதே பிரான்ச்ல
சம்பத், நான் குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
இல்ல நான் வரேன் நான் வரேன். இல்ல அதைத்தான் அதைத்தான் திரு செந்திலும் கேட்கிறார் சம்பத்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார்,
நீங்க மாற நீதிமன்றம் நீதிமன்றம் இன்றைக்கு பேச்சு சுதந்திரம் இருக்கிறது.
இல்லை, ஒரு
நீ அரசியல் அரங்கில மக்கள் உணர்வு ரீதியா எழுப்பக்கூடிய கேள்வி என்பது வேற. ஆனா நீதிமன்றமும் மக்களைப் போலவே அந்த கேள்வியை எழுப்புது. பேச்சு சுதந்திரம் என்ற அடிப்படையில நீதிமன்றம் அதை ஏன் அனுமதிக்கல அப்படிங்கறத திரு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத கிருஷ்ணனும் கேட்கிறாரு.
பேச்சு சுதந்திரத்துக்கும் பேச்சு சுதந்திரத்துக்கு ஒரு வரையறை பேசிட்டு போகலாம் இல்லையா? இதுல என்ன பிரச்சனைனா, புரோட்டோ திராவிடியன் ஃபேமிலியில புரோட்டோ திராவிடியன் சவுத் பிரான்ச்ல தான் தமிழ் இருக்கு.
ம்
அது அது கூட தான் மலையாளம், துளு இதெல்லாம் வருது.
ம்
சவுத் சென்ட்ரல் பிரான்ச்ல தான் வந்து தெலுங்கு இருக்கு.
ம்
இப்ப இதை வந்து நீங்க சகோதர மொழின்னு சொல்லுங்க, இல்ல ஒரு குடும்பத்தை சேர்ந்த மொழின்னு சொல்லுங்க, இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
ம்
சரி, சப்போஸ் கிருஷ்ணன் அவர்கள் சொல்ற மாதிரி ஆண்கோல தமிழகத்துக்குன்னு ஒரு வேர்டு சொல்றதுக்கு, குடும்ப மொழின்னு சொல்றதுக்கு தாய்மொழின்னு சொல்லிட்டாரு.
ம்
கன்னடாவுக்கு தாய்மொழி தமிழ்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்க.
ம்
அதை கரெக்ஷன் பண்ண சார். அவரு பேக் டு இதுக்கு வந்து கரெக்ஷன் பண்ண இல்லையா? அவருடைய படத்துல மருதநாயக இதுல அவருடைய படத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது, அன்னலட்சுமி சொல்றாங்க மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் அப்படின்ட்டு.
ம் ம்
அப்ப அந்த மன்னிப்பு அவர் கேட்டு சொல்லி முடிச்சுட்டு படத்துல கேட்பாரு, மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் அவங்க சொல்லுவாங்க பெரிய மனுஷன்ட்டு.
ம்
அதே கேள்விதான் அவரு கேட்கிறேன் சார், அந்த பெரிய மனுஷனா நீங்க இருந்து போலாம் இல்லையா?
ம்
ஒரு
இப்போ
ம் சார்,
ஒரு ஒரு வரி
ஒரு ஒரு ஸ்டேட்மெண்டா நீங்க தப்பு
தவறுக்கும் தவறுக்கும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதற்கும் வித்தியாசம் இருக்குங்கிறது தானே சார் அவருடைய உறுதியான நிலைப்பாடு.
சார். திரும்ப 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 சொல்றாங்க, புரிந்து கொள்ளப்பட்டது ஸ்டேட்மெண்ட் கொட்டேஷன் டு கொட்டேஷன்.
ம் ம்
கன்னடத்தின் மொழி Tamil, quotation to quotation sir, இதைதான் அவர் சொன்னாரு.
ம் ம்
அப்புறம் என்ன தமிழ் இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்றது இதுவே இல்லையே.
திரு திரு சம்பத், இந்த இந்த ஒரு கேள்வி மட்டும் உங்களுக்கு ஒரு வரியில தான்,
சொன்ன ஸ்டேட்மெண்டே தான், கன்னடத்தின் தாய்மொழி தமிழ்.
வரேன் நான் வரேன்.
ஒரே ஒரு வரி தான், ரொம்ப இல்லை.
இன்றைய கடிதத்தில் கூட அவர் தெளிவுபடுத்துறது என்னன்னா, எந்த மொழிக்கும் தான் எதிரானவன் இல்லை.
Is wrong, not true. It is wrong.